வணக்கம். நாம நேற்றைக்கு எலெக்ஷன் டிராக்கரினுடைய தமிழ்நாடு சார்ந்த கருத்து கணிப்பு முடிவுகளை பார்த்தோம். இந்த வீடியோல நாம கேரளா சார்ந்த கருத்து கணிப்பு முடிவுகளை தெரிஞ்சுக்க போறோம். அதே நேரத்துல சுதர்ஷன் மகேஷ் அப்படின்ற நம்முடைய யூடியூப் சேனல்ல எலெக்ஷன் டிராக்கரினுடைய வெஸ்ட் பெங்கால் அண்ட் அசாம் மாநிலம் சார்ந்த கருத்து கணிப்பு முடிவுகளை ஷேர் பண்ணியிருக்கிறோம். ஸோ அந்த வீடியோ பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நான் லிங்க் கொடுத்துருக்கிறேன், போய் பார்த்துக்கலாம். ஸோ இந்த வீடியோல நாம கேரளால யாருக்கான வாய்ப்புகள் இருக்குது, நம்மோட சேர்ந்து தேர்தலை சந்திக்கிறாங்க. மொத்தமா 140 தொகுதிகள், 71+ இடங்களை பிடிப்பவர்கள் வெற்றி பெறுவார்கள். ஸோ கேரளாவை பொறுத்த மட்டும் ldf, udf, nda அப்படின்னு சொல்லிட்டு மூன்று முனை போட்டி இருக்குது. ldf இடது ஜனநாயக முன்னணி, கம்யூனிஸ்ட் கட்சி தலைமையிலான முன்னணி, udf Congress தலைமையிலான முன்னணி, nda bjp தலைமையிலான முன்னணி அப்படின்னு சொல்லிட்டு மூன்று முனை போட்டி இருக்குது. ஸோ யாருக்கான வாய்ப்புகள்? தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு முடிவுகளுக்குள்ள போகலாம். எலெக்ஷன் டிராக்கரினுடைய கணிப்புகள். உங்களுடைய முதல்வர் சாய்ஸ் யார் அப்படின்ற கேள்விக்கு பினராயி விஜயன் அப்படின்னு சொல்லிட்டு 32% மக்களும், வி.டி. சதீஷன் அப்படின்னு சொல்லிட்டு 24% மக்களும், சசி தரூர்னு சொல்லிட்டு 7% மக்களும், ராஜீவ் சந்திரசேகர்னு சொல்லிட்டு 7% மக்களும், கே.சி. வேணுகோபால்னு சொல்லிட்டு 5% மக்களும் சொல்லியிருக்கிறாங்க. பினராயி விஜயன் ஒரு லீட் எடுக்கிறார் அப்படின்றத பார்க்கிறோம். மொத்தமா 140 இடங்கள், 71+ இடங்களை பிடிப்பவர்கள் வெற்றி பெறுவார்கள். கேரளாவை மூன்று மண்டலங்களா பிரிச்சிருக்கிறாங்க. தெற்கு கேரளால மொத்தமா 53 தொகுதிகள். இதுல ldf 20 இடம், udf 30 இடம், nda 3 இடங்களை கைப்பற்றுவார்கள். மத்திய கேரளால 55 இடம், ldf 14, udf 41, NDAவுக்கு வாய்ப்பில்லை. வடக்கு கேரளால udf 20, ldf 12, NDAவுக்கு வாய்ப்பில்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓவராலா நம்ம பார்க்கும் பொழுது ldf 46 ±6, udf 91 ±6, nda 3 ±2ன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுல ldf 46 ஒரு +6 போட்டோம் அப்படின்னா 52. ஸோ அவர்கள் மெஜாரிட்டியை தொடவில்லை. udf 91 -6 போட்டோம் அப்படின்னா 85. ஸோ அவர்கள் மெஜாரிட்டியை கிராஸ் பண்ணி ரொம்ப தூரம் போறாங்க. ஸோ இங்க கேரளாவை பொறுத்த மட்டும் udf Congress தலைமையிலான முன்னணியே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அங்க ஆட்சி மாற்றம் ஏற்பட போகுது. 10 வருடத்திற்கு அப்புறமா கம்யூனிஸ்டுகள் ஆட்சியை இழக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, congress ஆட்சியை பிடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எலெக்ஷன் டிராக்கர் அவர்கள் தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு முடிவுல சொல்லியிருக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்தடுத்த மாதங்கள்ல ட்ரெண்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.